தமிழ் தேசிய ஆர்வலர் கொண்ட படங்கள், அதோட வெளியீட்டு விழா அல்லது அதோட இசை வெளியீட்டு விழா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து சீமான் பெரிய அளவில் கலந்துக்கிறாரு. இது அவர் கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குது. இத்தகைய கொள்கைகளுக்காக பாடுபடக்கூடிய ஒரு சீமான் அந்த தமிழ் தேசிய கொள்கைகளை ஈடுபாடு கொண்ட வினோத் கூட ஒரு படத்தில், துணிவு படத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சீமானுக்கு ஆதரவான காட்சி வச்சிருந்தாரு. சீமான் மற்றவங்களோட துயரத்திலும் துன்பத்திலும் நிற்கக்கூடியவர், ஏழை மக்களின் துயரங்களை உணர்ந்தவர், ஏழை மக்களுக்காக பேசக்கூடியவர், அதே மாதிரி சிறிய தயாரிப்பாளர்களுக்காக பேசக்கூடியவர், அவங்களுக்கு தேட்டர் கிடைக்கலங்கிறதுக்காக வேதனைப்படக்கூடியவர். இப்படி பல அம்சங்கள் கம்பேரிட்டிவா சீமான் கிட்ட வாக்கரசியல்ல ஏழை எளிய மக்களுக்கு அந்த கிளாஸ் டிஃபரன்ஸ், பணக்காரன் ஏழைங்கிற டிஃபரன்ஸ்னாலும் சரி, திரையுலகத்தில் பெரிய ப்ரொடியூசர் சிறிய ப்ரொடியூசர், இங்கே வளரும் டைரக்டர், இந்த மாதிரிப்பட்டதுனாலும் சரி சீமான் பக்கம் நிற்கிறாங்க. இந்த வேறுபாடு தான். ஸோ தமிழ் தேசியம், தமிழ் கலைஞர்கள், திரையுலகில் உள்ள தமிழர்களுக்கான பாதிப்பு, இது எல்லாமே வந்து சீமானுக்கு ஆதரவான கரங்கள் திரையுலகிலிருந்து வந்துட்டு தான் இருக்குது. பேரறிஞர் அண்ணா பெருந்தகைக்கு ஆதரவான கரங்கள் திரையுலகத்திலிருந்து வந்தது. அதே மாதிரி இன்னைக்கு சீமானுக்கு ஆதரவான கரங்கள் வரும்போது அதுக்கு நெருக்கடிகளும் வர வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு நெருக்கடி கிடையாது, இன்னைக்கு நெருக்கடிகளும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த ரூபத்தில் இன்னைக்கு தமிழ் திரையுலகில் பிரமொழியாளர் ஆதிக்கம் ஜாஸ்தி ஆகும்போது அதில் ஒரு பாதிப்பு வந்துன்னா சீமான் தான் அதை தட்டி கேட்க முடியும்னு சினிமா விமர்சகர்கள், சினிமா எழுத்தாளர்கள், சினிமா இயக்குநர்கள் எல்லாருக்குமே சீமானை பற்றி தெரியுது. இந்த இடத்துக்குள்ள
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், naam tamilar seeman அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல போராட்டங்களை மக்கள் பிரச்சனைகளை எதிர்த்து பேசிட்டு வராரு. ஆனால் மறுபுறம் பார்த்தீங்கன்னா திரையுலகம் வந்து அவங்க திரையுலகத்தில் பிரபலமாக இருக்கிறவங்க தான் அவங்களோட நிகழ்ச்சியில வந்து கூப்பிடுவதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்க. இப்போ கூட KP Bala அவர்களோட திரைப்பட விழாவில் வந்து சீமான் அவர்கள் கலந்து கொண்டது மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. இந்த திரையுலகம் சீமானை ஆதரிக்க தொடங்கி இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, திரையுலகத்தில் இருந்து வந்தவர் தான் சீமான். துணை இயக்குனராக, குணச்சித்திர நடிகராக, இயக்குனராக இருந்து வந்தவர் தான். சினிமா பாப்புலாரிட்டியில் அவர் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்சார்னு சொல்கிறத விட தன்னோட பேச்சு திறமையால் உழைப்பால் தான் சென்றடைஞ்சார். அதுக்காக சினிமா பாப்புலாரிட்டி இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியாது. அந்த தொடர்புகள், அந்த இது வந்து அவருக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் அவர் வந்து இன்னைக்கு எல்லா சினிமா நிகழ்வுகள், சிறிய படங்கள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்திலுமே கலந்துக்கிறாரு. அதில் எல்லாமே ஒரு கருத்து இருக்குது, தமிழ் தேசிய கருத்தியல் இருக்குது. இவர் குரு தொடர்பான ஒரு படையாண்ட மாவீரன் அது கலந்துக்கிட்டாரு.
பதையந்த மாவீரன்.
மற்ற சமூக நீதி கருத்துக்கள் கொண்ட படங்கள், இந்த மாதிரிப்பட்ட படங்கள், தமிழ் தேசிய ஆர்வலர் கொண்ட படங்கள், அதோட வெளியீட்டு விழா அல்லது அதோட இசை வெளியீட்டு விழா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து சீமான் பெரிய அளவில் கலந்துக்கிறாரு. இது அவர் கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குது. இத்தகைய கொள்கைகளுக்காக பாடுபடக்கூடிய ஒரு சீமான் அந்த தமிழ் தேசிய கொள்கைகளை ஈடுபாடு கொண்ட வினோத் கூட ஒரு படத்தில், துணிவு படத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சீமானுக்கு ஆதரவான காட்சி வச்சிருந்தார். சீமான் பேசுகிறத சிவகார்த்திகேயன் பேசுவார். சீமான் அண்ணன் எனக்கு இன்னொரு பிரச்சனை வந்தால் அனுப்பாருங்கிறத சிவகார்த்திகேயன் சொன்னார், பேசியிருக்கிறாரு. சிவகார்த்திகேயன் உறுதியானவர். ஒரு சிலர் மாதிரி சந்தர்ப்பவாதமாக மைக்கை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரி பச்சோந்தி மாதிரியெல்லாம் இல்லாத ஒரு திரைக்கலைஞர் சிவகார்த்திகேயன். இதே மாதிரி டைரக்டர்கள், எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள் இப்படி சீமானுக்கு நட்பு வளையத்திலையும் சீமானுக்கு ஆதரவாக சீமான் 8.3% வாக்கெடுத்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் தலைவர். 0% இருந்து பீலா விட்டுக்கிட்டு தெரியக்கூடியவர் அல்ல. 0% இருந்துக்கிட்டு வாய்ச்ச விடாலும் ஏட்டு சொரக்க அரசியலும் பண்ணக்கூடியவர் இல்லை. ரியல் பொலிட்டிக்ஸ் பண்ணி 4 முறை தனிச்சு நின்று, 5வது முறை தனிச்சு நின்று தனிச்சு தமிழ் தேசிய கொள்கைகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு. ஸோ தமிழ் தேசியம், தமிழ் கலைஞர்கள், திரையுலகில் உள்ள தமிழர்களுக்கான பாதிப்பு, இது எல்லாமே வந்து சீமானுக்கு ஆதரவான கரங்கள் திரையுலகிலிருந்து வந்துட்டு தான் இருக்குது. பேரறிஞர் அண்ணா பெருந்தகைக்கு ஆதரவான கரங்கள் திரையுலகத்திலிருந்து வந்தது. அதே மாதிரி இன்னைக்கு சீமானுக்கு ஆதரவான கரங்கள் வரும்போது அதுக்கு நெருக்கடிகளும் வர வாய்ப்பு இருக்குது. அன்னைக்கு நெருக்கடி கிடையாது, இன்னைக்கு நெருக்கடிகளும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீமான் டைரக்டாக வந்து தமிழ் தேசியம்ங்கிறதுல திராவிட கருத்தியலை எதிர்த்து பண்ணுறாரு. திரையுலகத்திலே பெரியாரிஸ்டுகள் நிறைய உண்டு. சீமான் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு பேசக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள வராரு. இன்னும் இந்த வளர்ச்சி சீமானுக்கு அடுத்த கட்டம் ஜம்பாகி வரும்போது திரையுலகத்தில் சீமானுக்குள்ள ஆதரவு கரங்களும் ஆதரவு வளையமும் பல பல கோணங்கள்ல இருந்து பெரிய அளவில் வரும். இப்பவுமே இந்த அளவுக்கு திரையுலகத்திலேருந்து வருதுன்னா சீமான் ஒரு வெற்றிகரமான ஒரு தலைவராக வலம் வருமாறு தன் கொள்கையில உறுதியாக நின்று நிரந்தரமாக அங்கே களத்துக்குள்ள நிற்பார். தமிழ் தமிழருங்கிற இதில் திரையுலகில் உள்ள தமிழர்களுக்கு பாதிப்பு வந்தாலும் சீமான் அதுக்குள்ள வந்து நிற்பாருங்கிற எண்ண ஓட்டம் தெரியுது. கிரீடம் படத்தில் வந்து தமிழர்களை அவமானப்படுத்தி ஒரு தெலுங்கு டப்பிங் படத்தில் வரும்போது யாருமே அதுக்கு போராட வரல.
கிங்டம்.
கிங்டம் படத்தில் யாருமே போராட வரல. சீமான் தான் அந்த படத்துக்கு எதிராக, naam tamilar தான் பல இடங்களில் போராடுறாங்க, தடுத்து நிறுத்தினாங்க, தமிழர்கள் அவமானப்படுத்தப்படுறாங்க, சென்சார் வந்து அதுக்கு ஆதரவு வளையம் கொடுக்குறாங்கங்கிற இதெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது naam tamilar தான். ஸோ இந்த படத்தில் தமிழர்களை விமர்சித்தாலும் சரி, மற்றபடி தமிழ் திரைக்கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், எழுத்தாளர்கள், இயக்குநர்கள், ஒளிப்பதிப்பாளர்கள் எந்த ரூபத்தில் இன்னைக்கு தமிழ் திரையில் பிரமொழியாளர் ஆதிக்கம் ஜாஸ்தி ஆகும்போது அதில் ஒரு பாதிப்பு வந்துன்னா சீமான் தான் அதை தட்டி கேட்க முடியும்னு சினிமா விமர்சகர்கள், சினிமா எழுத்தாளர்கள், சினிமா இயக்குனர்கள் எல்லாருக்குமே சீமானை பற்றி தெரியுது. இந்த இடத்துக்குள்ள சத்யராஜ் சீமான்ங்கிற ஒரு போல்ஸ் தேவைன்னு சொல்லுவார். பலரும் சீமானுங்கிற போல்ஸ் வந்து தமிழ் திரையுலகுக்கு தேவைங்கிற ஒரு இதுவும், சீமான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவருங்கிற எண்ண ஓட்டம் தெளிவாக தெரியுது. ஒரு சுயநலவாதியாக, சந்தர்ப்பவாதியாக, யாரோட பிரச்சனையுமே வராமல் தன் பிரச்சனையை கூட ஜெயலலிதா அம்மையார்ட்ட கைகட்டி நின்று பிழைச்சிக்கிட்டா போதுங்கக்கூடிய விஜய் வந்து யாருக்கும் எந்த லாபமும் தராதவருங்கிற எண்ண ஓட்டம் தான் திரையுலகில் உள்ள பல பங்கேற்பாளர்களுக்கு இருக்குது. அந்த வகையில் திரையுலகம் வந்து சந்தர்ப்பவாதி, யாருக்குமே எதுவும் செய்யாத, எவன் யாரோட துயர்லையும் கூட நிற்காத விஜயை விட மற்றவங்க துயரில் கூட நிற்கிறதும் மற்றவங்கான பிரச்சனையில வந்து போராடக்கூடிய சீமானை புரிஞ்சுக்கிட்டு சீமானுக்கு முக்கியத்துவத்தை அவங்க கொடுக்குறாங்க.
இது மக்கள் மத்தியில எப்படி எதிரொலிக்குன்ற ஒரு பார்வை இருக்குல்ல சார். இப்போ விஜய் போன்ற ஒரு நடிகர் வந்து தன்னோட திரையுலகமே வந்து பெருசா ஒரு ஆதரிக்கிறது இல்லை, ஆனா அது வந்து சீமானை ஆதரிக்குதுன்றப்போ அது மக்கள் மத்தியில வந்து விஜய்க்கான அந்த உண்மையான அந்த முகத்தை வந்து வெளிக்காட்டுற விதமா அமைஞ்சிரும்ல சார்.
இல்லை, விஜய்க்கு கேரக்டர் எல்லாருக்குமே தெரியுமே. நீங்கள் அந்த இடத்துக்குள்ள நீங்கள் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கணும், மற்றவங்க துயரத்தில் உங்களுக்கு
சினிமாவா இருந்தாலும் சரி, அரசு
பங்கு பெறணும். நீங்கள் சீமான் ப்ரோ புவர், இங்கேயும் சிறிய படங்களுக்காக தான் சீமான் போய் நிற்கிறார், ப்ரோ புவர். இதுலேயும் வந்து சாதாரண சிறிய தயாரிப்பாளருக்காக தான் சீமான் போய் நிற்கிறார். விஜய் வந்து 2 பணக்கார டைரக்டர்களுக்கு மகன், 2 பணக்கார ப்ரொடியூசர்களுக்கு மகன். அவருக்கு மற்றவங்களோட வலி தெரியாது. ஸோ மற்றவங்களுக்கு உள்ள வலியை அரவணைச்சு பண்ண போகக்கூடிய ஒரு எம்ஜிஆருக்கு கேரக்டரோ ஒரு விஜயகாந்துக்கு கேரக்டரோ அவருக்கு கிடையாது. அவர் அவருடைய இதை பெருக்கிக்கிறதுக்கு அவருக்கு என்ன லாபங்கிறத, எனக்கு என்ன லாபங்கிறத பார்க்கக்கூடிய தன்மையில தான் போறாரு. தப்பு இல்லை, அவர் அப்படி தான் இருக்கிறார். பட் அரசியல் தலைவராக வரும்போது அந்த கேரக்டர் அவர் இருக்குங்கிறது மக்கள் மத்தியில் வெளிச்சம் போடப்பட்டுச்சு. அதுதான் இப்போ அவருக்கு மைனஸாக இருக்கிறாரு. அவரோட மைனஸுங்கிறது அவரை வந்து ஒரு நிரந்தரமான தலைவராட்டோ யாரும் பார்க்கல. ஒரு புற்றிசலா, ஒரு காளானா, ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதியா, ஒரு அரசியல் வியாபாரியா பார்க்குறாங்க. ஸோ அரசியல் ரீதியாக அவரை தலைவராக பார்த்து கேட்கறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இது மக்கள் மத்தியிலே அது மதுரை மாநாட்டிலே அது வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. இவர் பேசும்போதே கூட்டம் கலைஞ்சிட்டு.
கூட்டங்களுக்கு
நீங்கள் இது வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆதவர்ஜுனாவுக்கும் சேர்த்து சொல்கிறேன், ரெண்டு சகோதரர்களே, நீங்கள் விக்கிரவாண்டியில் உங்கள் தலைவர் எவ்வளவு கான்ஃபிடண்டாக பேசினாருங்கிறதும், கூட்டம் கலைஞ்சதும் மதுரையில் வாய் குளறிட்டு கான்ஃபிடன்ஸ் போயிட்டு அது பாடி லாங்குவேஜில் தெரிஞ்சுங்கிறத ரெண்டையும் போட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ரெண்டையும் போட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. விஜயே கூட்டம் கலைஞ்சதுமே அப்செட் ஆயிட்டாரு. ஸோ கூட்டம் கலையத்தான் செய்யும். ஏன்னா திரையுலகத்தில் உள்ளவங்களுக்கு விஜய்க்கு கேரக்டர் தெரிஞ்ச மாதிரி மக்களுக்கும் சப்கான்ஷியஸில் விஜய்க்கு கேரக்டர் தெரிஞ்சிட்டு இவர் பாப்புலாரிட்டியை காசாக்க வராரு. ஏற்கனவே பாப்புலாரிட்டியை ராஜ்யசபா ஆக்குறதுக்கு ராகுல் காந்தி கிட்ட போனவர், தலைவா படத்தில் ஜெயலலிதாவால் நஷ்டம் வந்துட்டுங்கிறதுக்காக மோடி கிட்ட போனது, சத்யம் தேட்டர் தரலங்கிறதுக்காக ஜெயலலிதாட்ட போனவர்.
ராகுல் காந்தி.
இவரோட நடவடிக்கை எல்லாமே தன்னை சார்ந்து தன் சுயநலமாட்டு ஒரு செல்ஃப் சென்ட்ரிக்காட்டு உள்ள ஒரு கெமலியான் தான் விஜய்ங்கிறது திரையில உள்ளவங்களுக்கும் தெரியும், அது மக்களுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ சீமான் மற்றவங்களோட துயரத்திலும் துன்பத்திலும் இருக்கக்கூடியவர், ஏழை மக்களின் துயரங்களை உணர்ந்தவர், ஏழை மக்களுக்காக பேசக்கூடியவர், அதே மாதிரி சிறிய தயாரிப்பாளர்களுக்காக பேசக்கூடியவர், அவங்களுக்கு தேட்டர் கிடைக்கலங்கிறதுக்காக வேதனைப்படக்கூடியவர். இப்படி பல அம்சங்கள் கம்பேரிட்டிவா சீமான் கிட்ட வாக்கரசியல்ல ஏழை எளிய மக்களுக்கு அந்த கிளாஸ் டிஃபரன்ஸ், பணக்காரன் ஏழைங்கிற டிஃபரன்ஸ்னாலும் சரி, திரையுலகத்தில் பெரிய ப்ரொடியூசர் சிறிய ப்ரொடியூசர் இங்கே வளர்ந்த டைரக்டர் இந்த மாதிரிப்பட்டதுனாலும் சரி சீமான் பக்கம் நிற்கிறாங்க. இந்த வேறுபாடு தான் சீமானுக்கு வந்து ஒரு தரப்புல திரையுலகத்தில் ஆதரவை கொடுக்குது. இது வெளிப்படையான உண்மை.
ஓகே சார், இந்த மாதிரி அன்ப்ரூவனா அப்போ எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய விஜயை வைத்து சீமான் அவர்களை வந்து மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்து பண்றாங்கல்ல, இது எது போதும்னு நினைக்கிறீங்களா சார்?
இது நடக்கவே நடக்காது. அது சீமானுக்கு பிளஸ், சீமானுக்கு பிளஸ். விஜய் சீமான் கம்பேரிசன், சீமான் மக்கள் தலைவர், தமிழுக்கான தலைவர், பாராளுமன்ற கட்டிடத்தில் சமஸ்கிருதருக்கு ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கக்கூடிய ஒரு விஜய் கேட்டுக்க மாட்டார். தமிழ்ல இருந்து வந்தால் தான் தெலுங்கு மலையாளம் கன்னடம்னு சீமானான்னு சொல்ல முடியும், விஜய் சொல்லிக்கிட மாட்டார். பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமானால தான் கேட்க முடியும், விஜய் கேட்டுக்கிட மாட்டார். பஞ்சமர் நில மீட்பு அவசியம்னு சீமானால தான் சொல்ல முடியும், அவரை சொல்லிட முடியாது. தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியீட்டம் தேவைன்னு சீமானால தான் பேச முடியும், விஜய் பேசிக்கிட மாட்டார். இப்படி ஒன்றல்ல பல ஆணவ கொலைகளை எதிர்த்து களத்துக்குள்ள ஓட்டு வந்தா வருது வரலன்னா பரவாயில்லன்னு சீமானால் தான் நிற்க முடியும், விஜய் நின்றுட மாட்டார். இப்போ நீங்க விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, திருமங்கலம் சரத்குமார் ராதிகா மாலை தங்களை நினைச்சுக்கிட்டு விஜய் களமாடுறார். நாட்டாமை இதப்பட்டுக்காக சூரியவம்சம், சித்தி இந்த சீரியல்லாம் அவங்க பாப்புலராக இருந்தபோது இஷ்யூ இல்லாமல் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அதே மாதிரி விஜய் வந்து இஷ்யூ இல்லாமலே வந்துடும் நினைக்கிறாப்புல. அதனால விஜயோட நிலைப்பாடு மக்கள் உணர்வு சார்ந்தது அல்ல, அது மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். விஜய் களத்தை விட்டு போறது அவருக்கு நல்லது, களத்துக்குள்ள இருந்தால் அவமானப்படுவார். சகாதேவ மாதிரி தான் நான் சொல்றேன், நான் கன்ஃபர்ம்டு. அதனால விஜய் அவமானப்படுறது உறுதின்னு சொல்லும்போது அவரை தாங்கி நிற்கக்கூடியவங்களும் விஜய் இன்காம்பிட்டன்ட் இன்எலிஜிபிள்னு எக்ஸ்போஸ் ஆகும்போது அவங்களும் முகத்தில் கரியை பூசிக்கிடுவாங்க. நான் ஒருத்தரை ரொம்ப குறைச்சி மதிப்பிடலை. ஒரு சில அம்சங்களில் எடப்பாடியை பலகீனப்படுத்தி ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதம் விஜய் கிடைக்கும். அது கூட இன்னெலிஜிபிள் காட்டிட்டாருன்னா அவரால் முடியாதுங்கிறதான் என் கணிப்பு. எலிஜிபிள்னு காட்டணும், பார்ப்போம். அடுத்த கூட்டம் மூணாவது கூட்டம் கலைஞ்சிட்டுன்னா பனால், மூணாவது ஒரு மாநாடு போட்டு கூட்டம் கலைஞ்சிட்டுன்னா ஒன்றும் இல்லைன்னு மக்கள் முடிவாயிரும். ஏன்னா கூட்டம் வந்து விஜயகாந்த் கலை இல்லை, கடைசி வரை விஜயகாந்த் கூட்டத்தை நின்று கேட்டுட்டு போனான்.
நிச்சயமா
நின்னும் அதை அர்ஜுனா ரெட்டிகாருக்கும் ஜானா அரிசாமி நாயுடுகாருக்கும் சொல்கிறேன், விஜயகாந்த் கூட்டத்தையும் நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்க, விஜய் கூட்டத்தையும் வீடியோ எடுத்து பாருங்க. தலைவனா ஒருத்தனை பேச்சை கேட்டதுக்கும் நடிகனா ஒருத்தனை பார்த்துட்டு போனதுக்குள்ள வித்தியாசம் தெரியும். எல்லாத்துக்கும் மேலே ஜோசப் விஜய் நான் சொல்றது கரெக்டான்னு அவருக்கு அவரை சார்ந்த ஆடிட்டர், அட்வொகேட்டு மற்றும் அவர் உறவினர்கள் இவங்களை வச்சு ரவீந்திர சாமி சொன்னது கரெக்டான்னு அந்த விக்கிரவாண்டி மாநாடு வீடியோ, மதுரை வீடியோ, மதுரை விஜயகாந்த் வீடியோ மூணையும் கம்பேர் பண்ணி பார்த்தா நம்மளை என்டர்டெய்னராக பார்க்க தான் வந்தானே தவிர நம்மளை ஒரு தலைவனாக நினச்சி வாக்கு கேட்க வரல, நம்ம தொடர்ந்து களமாடக்கூடிய ஒரு தலைவராக நம்மளை பார்க்கல, நம்மகிட்ட கொள்கை உள்ள ஒரு தலைவனாக பார்க்கலங்கிறது வந்து தெள்ள தெளிவாக அவருக்கு புரியும். இது அவராக முடிவெடுத்துக்கணும். அதற்கேற்ப அவர் தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளை தகவமைத்துக் கொள்ளலாம். 2021 23 சீட்டில் 19 சீட்டு பாமக 23 சீட்டில் 18 சீட்டு தோற்று போனாங்க. ஒரு மயிலம் சீட்டு கொஞ்சம் ஓட்டில் ஜெயித்தாங்க. மீதி நாலு சீட்டு சேலம் தருமபுரியில் ஜெயித்தாங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங் வன்னியர் இடம். அங்கே மட்டும் கொஞ்சம் எடப்பாடியால் ஓட்டு வந்துங்கிறத நம்ம மறுத்து பேசாண்டாம். வெள்ளாள கவுண்டர் முதல்வர்னு கொஞ்சம் ஓட்டு வந்தது. அப்போ பாமக மீண்டும் அவரு கூட கூட்டணி போனால் 35 சீட்டும் ராஜ்யசபாவும் கொடுத்தா போவாங்க. அல்லது 10.5 சொல்லி அவங்க தனியாக போகிறதான் அவங்களுக்கு 2029க்கு நன்மை பயக்கும். இப்போ அவங்களுக்கு பொதுத்தளத்துக்குள்ள எல்லாத்தையும் விமர்சிச்சுட்டு போகிறாங்க. ஓகே, நீங்கள் பொதுத்தளத்துக்குள்ளே தான் அந்த அரசியலை பண்ணீங்க. கொஞ்சம் உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கொள்ளுங்க பாமக, அவங்க நன்மைக்காக தான் நான் சொல்கிறேன். 2009 உங்களை நம்பி ஜெயலலிதா தென் சென்னை, திருவள்ளூர், சேலம் செம்மலை அண்ணை, விழுப்புரம், மயிலாடுதுறை, திருப்பூர், அந்தியூர் பவானி வன்னியர் ஓட்டுகள், இது இந்த ஓட்டு பாமகவை நம்பி இந்த வாக்குகள் பற்றி ஜெயலலிதா இவ்வளவு சீற்றும் 2009 ஜெயித்தாங்க. ஆனால் ஜெயலலிதாவால் குரு தொகுதியில் திருவண்ணாமலையில் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்க முடிஞ்சா குரு 2 லட்சத்துக்கு மேலே தோல்வி அடைஞ்சார். லட்சக்கணக்கான ஓட்டுகளில் பாமக தோல்வி அடைஞ்சது. அப்போ நீங்கள் பொதுத்தள அரசியல் பண்ணியும் ஜெயலலிதாவால் உங்களுக்கு ஓட்டுகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணி தர முடியல.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல.
2019 டிரான்ஸ்ஃபர் பண்ணி தர முடியல. இப்போ 10.5க்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. 10.5 வச்சு நீங்கள் பலமாக நின்னாதான் அடுத்த ஜாதி ஓட்டு வர்றதை பற்றி நீங்கள் யோசிக்க முடியும். நீங்களே 10.5 பற்றி பலமாக இல்லாமல் உங்கள் ஓட்டை எடப்பாடி கிட்ட இழந்து சேலம் மக்களவையில் 9% வாக்கெடுத்து, விழுப்புரம் மக்களவையில் குறைவாக வாக்கெடுத்து, கள்ளக்குறிச்சி மக்களவையில் நாம் தமிழருக்கு கீழே போய் 4வது போய், இது சிதம்பரம் மக்களவையில் நீங்கள் ஜெயித்து அதிமுக ஜெயலலிதாவை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை சங்கராச்சாரியார் கேண்டிடேட்டை டெபாசிட் இழக்க வச்சிங்க. இன்னைக்கு உங்கள் கேண்டிடேட் டெபாசிட் இழந்திருக்கான். கிராமம் கிராமமாக வன்னியர் வாக்குகள் வந்து 10.5 கொடுத்தாருங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே போயிட்டு இப்போ பாமகவை பொறுத்தவரையில் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. அதற்காஸ்ட் ஓட்டு எடப்பாடியை நம்பி பாமகவுக்கு வராது. நீங்கள் 36% அதிமுக ஓட்டில் 23% அன்னியூர் சிவா, அவரும் வன்னியர் தான், உதயசூரியன் வன்னியர், அவருக்கு வந்து விக்கிரவாண்டியில் போயிட்டு 12% தான் அதிமுகவுக்கே வந்து. இது எடப்பாடி இல்லாமலே 10.5 சொன்னாலே உங்களுக்கு வறுமை.
தனியா ஏடிஎம்கே தேவையில்லாத ஒண்ணு.
தனியாக 10.5 ஏமாத்திட்டாங்க. கடைசி நேரத்தில் எடப்பாடி ஏமாத்திட்டாரு. சி.வி. சண்முகம் எவ்வளோ முயற்சி பண்ணும், அது கை கொடுக்கல அப்படின்னு நீங்கள் 10.5 மையமாக வச்சு நின்னாலே அதிமுகவுக்கு 1 இயர் ஓட்டு உங்களுக்கு வருமே.
நிச்சயமா
அதை விட்டுக்கிட்டு நீங்கள் அதிமுக கூட்டணி போனால் அதிமுக கூட்டணி இருந்தாலும் இந்த 1 இயர் ஓட்டு மட்டும்தான் வரும்.
புரியுது.
இந்த 1 இயர் ஓட்டு மட்டும்தான் வரும், மற்ற ஓட்டு வராது 10.5 மையமாக வச்சு. ஸோ எடப்பாடியால் பாமகவுக்கு நான் 1 இயர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. எடப்பாடியால் தேமுதிகவுக்கு 1 இயர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அவங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வெளியேறிட்டாங்க. பாமக என்ன செய்ய போகிறதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி கிட்ட பாஜக மட்டும் கூட்டணி போயிருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். பாஜக 20% வாக்கு உள்ள வருது. திமுகவும் காங்கிரஸும் அது பிரிய மாட்டாங்கன்னு சொல்லும்போது ஒரு 30-35% பலம் கொண்ட திமுக காங்கிரஸ் கூட இருக்கும்போது ஒரு 20% பலம் கொண்ட அண்ணா திமுக நம்ம கூட வந்தால் நல்லது தானேன்னு அவங்க அந்த அந்த அலையன்ஸுக்கு போகிறாங்க. வெற்றி வாய்ப்பு கூட ரெண்டாவது, பலத்துக்கேற்ற பங்கீட பெறணுங்கிறதுல இப்போ அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை எல்லாருமே இப்போ ஆஃப் லைட்டு அதில் ஏமாந்துடக்கூடாது. கூட்டணிக்கும் வேறு கட்சி வரல, எடப்பாடிக்கும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை. எடப்பாடியை நம்பி 20 சீட்டுக்கு 4 சீட்டை தான் ஜெயித்தது. அன்னைக்கு ஓபிஎஸும் இருந்தார். ஓபிஎஸ் இருந்தது, திருநெல்வேலியில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, நாகர்கோவிலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நாகர்கோவிலில் திருநெல்வேலிலாம் ஒரு சிம்பதி ஜெயலலிதாவுக்கு ஒரு ஆளுன்னு, திருநெல்வேலியில் கொஞ்சம் மறவர் ஓட்டு, அதெல்லாம் ஓபிஎஸ் இருந்தார். இப்போ ஓபிஎஸும் இல்லை. அப்போ நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டுலையும் சரஸ்வதி இவங்க வானதி ஜெயித்த ஓட்டுலையும் ஒரு பாதிப்பு இருக்கும். ஸோ இந்த வகையில் தேமுதிக திமுக அணி கூட போய் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால எடப்பாடி கிட்ட vote transferring seat converting capacity இல்லாதவர்கிட்ட பலத்துக்குரிய சீட்டை வாங்கிடணும்னு பாஜகவும் இருக்கிறாங்க. இதுதான் கரெக்ட் பொலிட்டிக்ஸ், உண்மையான பொலிட்டிக்ஸ். நான் எடப்பாடிக்கு தனிப்பட்ட விரோதம் ஒன்றும் இல்லை. எடப்பாடி டிக்ளேர் பண்ணி எடப்பாடி புல் டவுன் பண்ணக்கு தான் சொல்கிறேன். ஆனால் பொய்யை சொல்லலை, உண்மைக்கு புறம்பானதை சொல்லலை, மனச்சாட்சிக்கு விரோதமாக எதையும் சொல்லலை, எவிடன்ஸ் இல்லாததை சொல்லலை, தரவுகள் இல்லாததை சொல்லலை. அதனால தான் நான் சொல்கிறது தேமுதிக பிரேமலதா அம்மையார் போன்றவங்கெல்லாம் இது கரெக்டு, இவர் உண்மையாக சொல்கிறாரு, நாணயமாக சொல்கிறாரு, நியாயமாக சொல்கிறாரு, இவர் காலை ஸ்பேடு ஸ்பேடுன்னு சொல்கிற மாதிரி 2 + 2 4ங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. இவர் சொல்ல சரிதான்னா போன்றவங்கெல்லாம் நம்ம கருத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அன்புமணியும் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்குறேன். அன்புமணி அதை தாண்டி நீங்கள் எடப்பாடி கூட கூட்டணி போனால் 35 சீட்டு ஒரு ராஜ்யசபானா கரெக்டு, அல்லது தனிச்சு நின்று வன்னியர் எழுச்சியை காட்டுறது தான் அன்புமணி கரெக்டாக இருக்கும். naam tamilar seeman ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றலைன்னு அவர் நிலைப்பாட்டில் உறுதியாக தான் இருக்கார், என்றைக்கும் உறுதியாக இருப்பார். அஞ்சாம் முறை தனிச்சு நிற்கும் போது எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய அளவில் பலவீனப்படுத்துவார். தென் மாவட்டத்திலலாம் எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப நன்றாகவே பலவீனப்படுத்துவார். ஸோ யதார்த்த அரசியல் சூழ்நிலை இதுதான். நீங்கள் உள்நோக்கத்தோட அதை வந்து இருமுனை போட்டின்னு காட்டணும்னு காட்டியும் பைப்போலர்னு காட்டுன்னு காட்டி அறிவு நாணயமற்ற கருத்து கணிப்புகளை செய்கிறீங்க. அறிவு நாணயமற்ற கருத்து கணிப்புகளை மக்கள் உணர்வாங்க. அது சீமான் வளர்ச்சியை தடுக்கிறதுக்குள்ள ஒரு சதி திட்டமும் அதில் இருக்குது. சீமான் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சதி திட்டத்தில் சிலர் ஈடுபடுவாங்கன்னு சொல்லும்போது உண்மையை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டியது என் கடமை. அதனால புறக்கணிக்கப்படுற திட்டமிட்டு ஒரு சிலர் சதியால் சீமானை வீழ்த்த நினைக்கும் போது இந்த போலி கபட வேடதாரி கருத்து கணிப்புகளெல்லாம் மோசடியானது, தவறானதுங்கிறத உண்மையின் துணை கொண்டு சொல்கிறேன். இப்போ மக்கள் ரவீந்திரன் துரைசாமி சொன்னதான் கரெக்டு, இவங்க கருத்து கணிப்பெல்லாம் போலி கபட வேடதாரன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. என் சகோதரர்கள் தான் தம்பிமார் தான், ஆனால் போலி கபட வேடங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. பிரேமலதா அம்மையார் முடிவு அதை தெள்ள தெளிவாக காட்டுது. அன்புமணியின் முடிவுக்கு எதிர்பார்த்திருக்கிறோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனா நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் சார், ஏடிஎம்கே திருப்பி வீக் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மூட் ஆஃப் the நேஷனா அந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருந்தாங்க. ஏடிஎம்கே இன்கேஸ் விஜய் அவர்கள் வந்து வீக் பண்றாருன்னா அது வந்து நாம் தமிழருக்கு வந்து சாதகமா அமைய வாய்ப்பு இருக்கு களத்துல.
கண்டிப்பாக ஏடிஎம்கே 7% naam tamilar வீழ்த்திட்டாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% எடுத்த naam tamilar இப்போ 8 புள்ளி சம்திங் வந்தாச்சு.
2%.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே இருந்த விளவங்கோட்டில் naam tamilar இன்னைக்கு எடப்பாடியை 4வது தள்ளிட்டாங்க. ஸோ then மாவட்டங்களில் எடப்பாடி தான், எடப்பாடியை விட சீமான் தான் பெரிய தலைவர். எடப்பாடி, தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக்கு, எஸ்டிபிஐ கூட்டணியோடு எடுத்த ஓட்டை சீமான் தனிச்சே எடுக்கிறாரு. ராமநாதபுரத்தில் எடுக்கிறாரு, திருநெல்வேலியில் எடுக்கிறாரு, கன்னியாகுமரியில் தாண்டி போயிடுறாரு, இடைத்தேர்தலில் தாண்டி போயிடுறாரு, தென் மாவட்டம் தாண்டி புதுச்சேரியில் கூட தாண்டி போயிடுறாரு. அப்போ சீமான் ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு தலைவராட்டு அங்கே வளர்ந்துட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில எடப்பாடியை விஜயும் பலவீனப்படுத்தினாருன்னா அது சீமானுக்கு மிகப்பெரிய பலமா அமையும். எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. பட் இந்த 26 வளர்ச்சிங்கிறது 18% மோடி தலைமைக்கு விழுந்த, அண்ணாமலை மாற்றுன்னு விழுந்த அந்த என்டிஏ ஓட்டை பலவீனப்படுத்தி சீமான் வளருவார். குறிப்பா இந்த நாடார்கள் ஐயா காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அண்ணாமலை சொல்லி தான் அந்த ஓட்டை எடுத்தார். இப்போ அந்த இதை வந்து சீமான் சொல்றாருன்னு சொல்லும்போது சீமானுக்கு அந்த ஓட்டுகள் போகும். அதே மாதிரி ஆடு மாடு வளர்த்தல் அரசு தொழில், வன பாதுகாப்பு, கோனேரிக்குப்பம் கோனார் கோட்டை, அது நீ இப்ப ஏன் அதை ஏற்று வந்து சொல்ற, அது மராத்தியம் கோட்டைன்னு சொல்லும் போதே ஏன் எதுக்கலன்னு தன்னோட கருத்துக்காக துணிவான்னு தமிழங்கோட்டை, தமிழங்கோனார் கோட்டைன்னு நிற்கிறதுல மோடிக்கு ஓட்டு போட்ட யாதவர் சமுதாயம் வந்து சீமானை நோக்கி நகர்றாங்க.
தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம், பள்ளர்களே பாண்டியர்கள், தேவேந்திர குல வேளாளர் என்றால் இங்கு யார் வேளாளர்கள்ங்கிறதுல அந்த சமூகம் தென் மாவட்டங்களில் சீமானை நோக்கி நகர்றாங்க. இது எல்லாம் எடப்பாடிக்கு தான் பெரிய நஷ்டம். ஏன்னா எடப்பாடிக்கு நஷ்டம் இல்லை, மோடிக்கு ஓட்டு போட்ட இந்த ஓட்டு எடப்பாடிக்கு வராது. மாற்றம்னு வந்த ஓட்டுல நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டுகளும் சீமானை நோக்கி தான் என்டிஏக்குள்ள இருந்த ஓட்டு நகரம். ஒரு பிராமணர் சீமானுக்கு கூட்டத்தில் பேசியிருக்காரு பார்த்தீங்களா? நான் தானே சொன்னேன், 5 பிராமணர்களை சீமான் கேண்டிடேட் போடுறாரு. பிராமணத்துல பிராமண கருத்துருவாக்கிகள், பிராமண சர்வே கோஷ்டிகளுக்கெல்லாம் பிராமண ஏழை எளிய பிராமணர்கிட்ட செல்வாக்கு கிடையாது. பிராமண கருத்துருவாக்கிகள்னு சொல்லக்கூடியவன் பிராமண சர்வே கோஷ்டிகளுக்கு ஏழை எளிய பிராமணர்கிட்ட செல்வாக்கு கிடையாது. ஏழை எளிய பிராமணனுக்கு உணர்வை ரவீந்திரன் துரைசாமி சொல்றான்னு அந்த ஏழை எளிய பிராமணர்களுக்கு தெரியும். லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம். 5 பிராமணர்களை சீமான் கேண்டிடேட்டா போட போறாரு. பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணு, உங்களுக்காக நான் தான் இருக்கிறேன்னு சொல்ல போறாரு. மோடி தலைமைக்குள் இருந்த பிராமணர் ஓட்டுல பெரும்பகுதி சீமானுக்குள்ள போகுது. ஸோ என்ன கருத்து கணிப்பு, என்ன மோசடித்தனங்கள், எது செய்தாலும் சாதாரண ஏழை எளிய பிராமண மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. இந்த பிராமண கருத்துருவாக்கிகள், பிராமண பத்திரிகையாளர்கள், பிராமண சர்வே கோஷ்டிகளுக்கு பிராமண சமுதாயத்துக்கிட்ட செல்வாக்கு கிடையாதுங்கிறத 2026 நிரூபிச்சு காட்டும். அதுக்கு பிறகுதான் அவங்க உண்மை நிலையை உணர்வாங்க. இப்பவே உண்மையை சொன்னாங்கன்னா அவங்க கிரெடிபிலிட்டி நிற்கும், அல்லது அவங்க எக்ஸ்போஸ் ஆகி போவாங்க, ஏன்னா பிராமண சமுதாய ஓட்டு 2014 மோடியால் ஏடியாடி கேட்ட ஜெயலலிதா அம்மையாருக்கு கிடைச்சது. உண்மை பூத்து வச்சு பார்த்தா நமக்கு தெரியுது. 2019 களத்துக்குள்ள வந்த கமலஹாசன் நம்ம பிள்ளை தலைவன் ஆயிடுவான் ஜெயலலிதாவுக்கு பிறகுன்னு கமலஹாசனுக்கு கிடைச்சது. அப்ப 14 மோடி தலைமைக்கு கிடைக்கல, 19 மோடி தலைமைக்கு கிடைக்கல, 24 மோடி தலைமைக்கு கிடைச்சதுன்னு சொன்னா அது அண்ணாமலை மாற்றம்னு சொன்னது ஒரு மிக முக்கிய காரணம்.
நிச்சயமா.
அப்போ அண்ணாமலை மாற்றம்னு சொன்னது பிராமண சமுதாயம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற கருத்தை ஏற்றுக்கிட்டு மோடி பிரதமர்னு 24ல வாக்களிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்கக்கூடிய அதிமுக கூட கூட்டணி போயிட்டாங்க. ஈரோடு கிழக்குல பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சீமான் நிற்கும் போது களத்தை விட்டு ஒதுங்கிட்டாங்க. ஸோ களத்தை விட்டு ஒதுங்கினது மாற்றுங்கிறதுக்காக வாக்கெடுத்துக்கிட்டு மீண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டையான ஊழல் எடப்பாடி கிட்ட போறது. கண்டிப்பா பிராமண சமுதாயம் தேசப்பற்று தெய்வப்பற்றும் உள்ள சமுதாயம் தங்களுக்குள்ள ஒரு இடர்பாடுக்கு எதிராக இவ்வளவு ஆண்டு அரசியல்ல யாருமே கேட்காத இருந்த போது நம்ம சமுதாயம் நாதியற்ற சமுதாயம் இல்லை, சீமான் நமக்காக போல்டா நிற்கிறாரு. எவ்வளவு மிரட்டல் வந்தாலும் பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்றாரு. பெரியார ஒரு மய பிடுங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு அவர் அடிச்ச இது மரங்கள் மாநாட்டில் அடிச்சது பாத்தீங்களா? அப்போ உறுதியா நிற்கிறாரு, கொள்கையில உறுதியா நிற்பாரு. இப்படி பாஜக மாதிரி பெரியாருக்கு பாரத ரத்னா கோஷ்டிகள்கிட்ட போய் சேர மாட்டாரு. ஸோ பிராமண சமுதாயம் தெளிவா சீமான பலப்படுத்துவோம்னு 5 பிராமண கேண்டிடேட் போடுறாரு. பரிதிமால் கலைஞர்ல இருந்து உவே சாமிநாத ஐயர்ல இருந்து பாரதியார்ல இருந்து வைத்தியநாத ஐயர்லேருந்து அவர் ராமானுஜர்லேருந்து சமூக நீதிக்கும் தமிழுக்கும் தொண்டாற்றிய பிராமணர்களை முன்னிறுத்தி 5 பிராமண கேண்டிடேட் போடுறாரு. கண்டிப்பாக இந்த பிராமண சமுதாய பத்திரிகையாளர்கள் அந்த எவங்கிட்ட என்கேஜ் ஆகிட்டு ஊடகத்தில் நியூஸ் பண்ணக்கூடிய பிராமணர்கள் கருத்து எடுபடாது. சாதாரண ஏழை எளிய பிராமணர்கள் சீமானோட கருத்தியல்ல ஈடுபட்டு நிற்பாங்க, வாக்களிப்பாங்கிறது 2026 தெரிவிக்கும். அதைத்தான் ஒரு பிராமணர் போல்டா வந்து தைரியமா நின்று சீமான் நாம் தமிழர் கூட்டத்தில் நின்று பேசுறாருன்னா அதைத்தான் காட்டுது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் மாண்டலின் சீனிவாசன், SP Balasubramaniam, தென் SP சேகருக்கு அப்பா, VP Raman, Jaishankar, இப்படி 5-6 பிராமணர்களுக்கு அங்கீகரிச்சு அது நியாயம்தான்.
ஸ்டாலின், மு க ஸ்டாலின்.
நான் மனசார நான் பாராட்டுறேன். தகுதியும் திறமையும் மிக்க அந்த பிராமணர்களை அங்கீகரிக்கனால நான் ஜாதிய பிரச்சனையை எடுத்தெல்லாம் பேச மாட்டேன். அது நியாயங்கிறது மனசார தெரியும். அது இவர் எஸ்பி சேகருக்கு மகன் கட்சியில் சேர்றாருன்னு சொல்றாங்க, மைத்ரேயன கட்சியில் சேர்த்திருக்காருன்னா சீமான் பிராமணர் ஓட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து களஆட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த ஓட்டு சீமான்ட்டு போயிடக்கூடாது, நம்மளும் அந்த ஓட்டை எடுக்கணும்னு ஸ்டாலின் வந்து மூவ் பண்றாரு. ஸோ எடப்பாடியை பொறுத்தவரையில ஒரு நம்பகத்தன்மையற்றவராட்டு தான் பிராமணர் பார்ப்பாங்க. பிராமண சமுதாயம் எடப்பாடியை நம்பகத்தன்மையற்றவராக பார்க்கும். 4-5 பிராமண எடப்பாடியோட நெருக்கமா கொண்டவர்கள், அவர்களை பேர அடுத்தால சொல்றேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் கூட தான் நிற்பாங்க. ஆனால் அந்த சமுதாயம் நம்பகத்தன்மையற்றவராக பார்ப்பாங்க. பல காரணங்கள் சொல்ல முடியும். 2026 தேர்தல் முடிவு வந்து பிராமண சமுதாயம் மாற்றத்துக்காக சீமானுக்கு தான் வாக்களிப்பாங்க. பெரியாருக்கு பாரதத்தை நான் கேட்டுட்டு இருக்கக்கூடிய KP Munusamy கட்சிக்கு அவங்க வாக்குகள் வந்து மிக குறைவாகத்தான் கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார்.
நன்றி.